சமீபத்தில் திருச்சியில் திமுகவில் என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சுன்னு குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு சர்ச்சைகள் எழுந்துச்சோ அது எல்லாத்துலேயும் இவர் தான் ஏ ஒன். கே என் நேரு இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ டிஜிட்டல் மீடியா, சோஷியல் மீடியா அதிகமானதுனால விஷயங்கள் எங்கேயும் மூடி மறைக்க முடியாமல் வெளியில் வருது. என்னதான் வெளியில் வந்தாலும் தனக்கு ஆதரவாக இருப்பவர்களை ஸ்டாலினே எதிர்த்தாலும் நான் வந்து அவங்கள பாதுகாப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவர் மீண்டும் மீண்டும் செய்கிறப்ப, ஒரு கட்சியில் நீங்கள் அமைச்சருக்கு சாதகமாக இருக்கிறாரு, எந்நேரமும் அவர் துணையாக இருக்கிறாருன்னா ஒரு அளவுக்கு நீங்கள் வந்து கட்சியிலுமே இன்னும் அவர் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கையை இன்னும் ஸ்டாலின் அவர்கள் மீட்கலை. அவர் இன்னும் வந்து மாமன்ற உறுப்பினராக இருக்காரே தவிர கட்சியுடைய பதவியை நீக்கி தான் வச்சுருக்காங்க. சமீபத்தில் திருச்சியில் திமுகவில் என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சுன்னு குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு சர்ச்சைகள் எழுந்துச்சோ அது எல்லாத்துலேயும் இவர் தான் ஏ ஒன். நீங்கள் வந்து எங்கள் அப்பாவோட வீட்டை தாக்குனப்பயுமே இவர் தான் அதில் ஏ ஒன். கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்துக்குள்ளார புகுந்து பெண் ஆய்வாளரை தாக்கி அவங்களுக்கு கை உடஞ்சி ஜிஹெச்சில் அட்மிட் ஆனாங்க. அதுக்கும் நாளைக்கு டிஜிபி கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட்டதுலையும் இவர் தான் ஏ ஒன். காஜாமலை பகுதியில் வங்கி வந்து கையகப்படுத்துறதுக்காக டிஆர்ஓ அங்கே நேரடியாக போன களத்தில் போனப்போ அவர் தாக்கப்பட்டு அதுக்கும் கைது நடவடிக்கை இல்லைன்னு எல்லா டிஆர்ஓங்களும் சேர்ந்து போராட்டம் முப்பது நாள் உள்ளிழுப்பு போராட்டம் நடத்தினப்போ கூட கலெக்டர் வந்து காஜாமலை விஜயை கைது பண்ணாமல் இருந்ததும் நேருடைய தூண்டுதலில் தான். அவர் தான் அந்த கேஸ்லேயும் ஏ ஒன்னாக இருந்தார். இதுக்கு முன்னாடியே மாமன்ற உறுப்பினர் மாமன்ற கூட்டத்திலேயே மேயரை வந்து ஆபாச வார்த்தைகளில் பேசி அந்த வீடியோக்களும் வெளியில் வந்துச்சு. இதை சார்ந்து நான் ஒரு வீடியோ கூட பதிவிட்டிருந்தேன். மா மாநகராட்சி அலுவலகத்துக்குள்ளாரே போய் மாநகராட்சி ஊழியர்களை அவருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கலன்னு சொல்லி கொலை மிரட்டல் கொடுக்குறாரு. அவரை நான் எப்படி இருந்தாலும் நீ வெளியில் தானே வருவா, வா உன்னை நான் வெட்டிடுறேன், காரோட வச்சுறேன். அவர் கேட்குறாரு, நீ என்னை அடித்தாலோ என்னை கொன்னாலோ இதில் என்ன பிரயோஜனம் இருக்குன்னா என் கோவம் அடையும், என் என் கோவம் ஆதங்கம் அடையும், நாளைக்கு பரவாயில்ல எனக்கு கொடுக்காதவனா நான் வெட்டிட்டேங்கிற சந்தோஷம் எனக்கு வரும், நீ கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டேன்ட்டல்ல வரவால வெட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு அதற்கு அப்பாற்பட்டும் அரசு அதிகாரிகளை மிரட்டுறாங்கன்னு சொல்லி காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அம் கே என் நேரு இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ டிஜிட்டல் மீடியா, சோஷியல் மீடியா அதிகமானதுனால விஷயங்கள் எங்கேயும் மூடி மறைக்க முடியாமல் வெளியில் வருது. என்னதான் வெளியில் வந்தாலும் தனக்கு ஆதரவாக இருப்பவர்களை ஸ்டாலினே எதிர்த்தாலும் நான் வந்து அவங்கள பாதுகாப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவர் மீண்டும் மீண்டும் செய்கிறப்ப இது மக்களுக்கு, அதிகாரிகளுக்கு, இது எல்லாமே நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒன்று போலீஸ் அட்டாக்கு, ஒன்று எம்பி அட்டாக்கு, எம்பி வீட்டில் அடிக்கிறீங்க, இன்னொரு ஸ்டேஷன் வரப்போ வந்து போலீஸ் அடிக்கிறீங்க, இன்னொரு பக்கெட்டு பேங்க் ரெக்கவரிக்கு போகிற டிஆர்ஓ அடிக்கிறீங்க, இன்னொரு பக்கெட்டு மாநகராட்சி அலுவலரை உள்ளே போட்டு அதிகாரியவே மிரட்டுறாங்க. இது எல்லாமே அரசாங்க அதிகாரிங்க. நீங்கள் அரசாங்க அதிகாரியை வெளிப்படையாக அவ்வளோ தூரம் மிரட்டுறீங்க, அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்கன்னா சாமானிய மக்கள் நீங்கள் வந்து தன்னுடைய தொகுதிக்கு வந்து மேயர் வந்து நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாரு, அதுக்காக தீ ஊற்றிக்க போனேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் காஜாமலை விஜய் நல்லவர் கிடையாது. அவருக்கு என்ன அப்படின்னா அவருடைய கான்ட்ராக்டு அது அவருக்கு ஒதுக்கப்படலை. அவருடைய அதாவது இது ஏற்கனவே திருவள்ளூரில் ஒரு திமுக கவுன்சிலரை இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காஜாமலை விஜயும் இடைநீக்கம் பண்ணணும். அவருடைய மனைவி பேரில் சிடோ கிரெடார்னு சொல்லி ஒரு கான்ட்ராக்ட் கம்பெனி ஒன்று நடத்துகிறாங்க. அது மா அது சட்ட விதிக்கு உட்பட்டது. மாமன்ற உறுப்பினர்களோட குடும்பத்தில் உறவினர்கள் யாரும் கான்ட்ராக்டராக இருக்கக்கூடாது, மாமன்ற கான்ட்ராக்ட் இருக்கக்கூடாது. நீங்கள் கவுன்சிலராக இருக்கீங்கன்னா உங்களுடைய மனைவி இருக்கக்கூடாது, இல்லை நாளைக்கு அவங்க மனைவி இருக்காங்கன்னா அவர் வீட்டுக்காரர் இருக்கக்கூடாதுங்கிறது சட்டம். ஆனால் இவர் தனிப்பட்ட முறையில் அவர் மனைவி பேரில் பல கான்ட்ராக்டுகள் தொடர்ச்சியாக எடுக்கிறாரு. எந்த கான்ட்ராக்டும் தரமாக செய்கிறதில்ல. நிறையா கான்ட்ராக்டுகளில் பிரச்சனைகள் உருவாகுது. இவருக்கு வேணும்னு எல்லா கான்ட்ராக்டும் இவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் பெரிய தொகையில் வரதெல்லாமே தனக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. அதை கொடுக்காத பட்சத்தில் மேயரை கட்டாயப்படுத்தி அவரை மிரட்டி செய்ய வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலையாக தான் அந்த பெட்ரோல் ஊற்றிக்கிட்டது. நான் அதில் கூட பார்த்தேன், ஊற்றிக்கிறவன் தீப்பெட்டியோட நான் சாதாரணமாக கூட பார்த்துருக்கேன். கலெக்டர் ஆஃபீஸில் போகிறப்ப கூட ஒரு சாதாரண விவசாயியோ யாரோ ஊற்றிட்டா கூட பக்கத்தில் தீப்பெட்டி வச்சுருப்பான், பேக்கெட்லேயே வச்சு வச்சுருப்பான். இவங்க ரெண்டு கையிலையும் பாட்டில் தான் வச்சுருக்காங்களே தவிர ஊற்றிட்டு அவனே தொடச்சிக்கிறான். அது எவ்வளோ பக்கத்தில் கடுப்பில் இடுப்பில் நம்ம மேலே பற்ற வச்சிட போகிறாங்கிற பயம் இருக்கிற மாதிரி அது ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. மேயருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் அதிகார துஷ்பிரயோகங்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. அதிகாரிகளை தாக்குறதெல்லாம் நாளைக்கு அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. சம்மந்தப்பட்டவங்க மேலே நடவடிக்கையாமல் இருக்கிறது ரொம்ப தவறான விஷயம். கண்டிப்பாக மாநகராட்சி ஆணையரோ இல்லை மேயரோ காஜாமலை விஜயை தகுதி நீக்கம் செய்யணும்.